ஸ்ரீமாத்ரே நமஹ. இன்னைக்கு 331லேருந்து 340 வரைக்கும் பார்க்கலாம். 331வது நாமம் வரதா. வரதா வரத்தை தருபவள், வரதாயினின்னு அர்த்தம். தியான ஸ்லோகத்தில் பாசம், அங்குஷம், இக்ஷுகோதண்டம், கரும்புவில் பஞ்சபானங்கள் அப்படின்னு ஒரு பக்கம் வர்றது. கையில் எல்லாம் ஆக்குபைடாக இருக்கும் பொழுது இவள் எப்படி வரத்தை கொடுக்குறா, வரமும் அபயமும் கொடுக்கறதா காணமேன்னு ஒரு கேள்வி நமக்கு வரலாம். இந்த கேள்விக்கு பதில் சௌந்தர்ய லஹரியில் ஆச்சாரியால் வச்சிருக்கார். ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம். அந்த அளவு இன்டர் கனெக்ஷன் லலிதா சஹஸ்ரநாமமும் சௌந்தர்ய லஹரியும். இங்கே எப்படி லலிதாம்பிகை அழகே உருவாக அழகே ஸ்வரூபமாக இருக்கிறாளோ அப்படிப்பட்டவளுடைய அழகே ஒரு லஹரின்னு பிரவாகமாக வச்சு ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கிறதுனாலே நாம் இங்கே இருக்கிறதுக்கு அர்த்தம் அங்கே தான் போக வேண்டியிருக்கு. சௌந்தர்ய லஹரியில் 4வது ஸ்லோகம். த்வதன்யஹ பாணிப்யாம் அபயவரதஹ தைவதகணஹ த்வமேகா நைவாசி பிரகடிதவராபீத் அபிநயா பயாத் திராத்தும் தாத்தும் பலமபி ச வாஞ்சாசமதிகம் சரண்யே லோகானாம் தவ ஹி சரணா ஏவ நிபுணஹ அப்படின்னு இந்த ஸ்லோகம் அர்த்தம் பார்த்தா, துவது அப்படின்னா உன்னை, அந்யஹா தவிர, இதர தெய்வ கணங்கள் எல்லாம் பாணிபியாம் அபயவரதோ கைகளால் அபயவரத்தையும் அபயத்தையும் வரத்தையும் கொடுப்பதா இருக்கா. துவம் நேகா நைவாசி நீ ஒருத்தி மட்டும் அப்படி இல்லை. எப்படி இல்லை? பிரகட்டிதவரா பீத் அபிநயா வெறும் கையில் ஒரு அபிநயமாக நான் வரத்தை கொடுக்கிறேன், அபீத்ய அபயத்தை கொடுக்கிறேன்னு வெறும் பிரகடனம் பண்ணிண்டு கையால் காம்பிச்சுண்டு நீ நிற்கலை. நீ ஒருத்தி மட்டும் வித்தியாசமாக இருக்க. ஏன்னா பயாத்து திராத்தும் தாத்தும் பயத்திலிருந்து ரட்சிக்கவும், தாத்தும் வரத்தை கொடுக்கவும், பலமபிச்ச வாஞ்சாசமதிகம் என்ன வரத்தை கொடுக்கறான்னா பலம் அபிச்ச வாஞ்சாசமதிகம் பக்தன் ஆசைப்படுறதை விட அதிகமான பலன்களை நிறைய கொடுப்பதற்கு தயாராக தாத்தும் கொடுக்கிறது. சரண்யே லோகானாம் இந்த லோகமெல்லாம் சரணடையும் அம்பிகையே, அம்பிகையே அப்படி பயத்திலிருந்து ரட்சிக்கவும் கேட்டதற்கு மேலே பலனை கொடுக்கவும் தவஹி சரணா ஏவ நிபுணௌ, உன்னுடைய திருவடிகள் மட்டுமே போருமே, அதுவே பெரிய எக்ஸ்பர்டீஸோட பல நிபுணத்துவமோட இருக்கே. கையினால் மற்ற தெய்வங்கள் எல்லாம் வரம் கொடுக்குறேன் அபயம் கொடுக்குறேன்னு காமிச்சுன்னு நிற்கிறா அபிநயமா. நீ மட்டும் அபிநயமாக பிரகடனப்படுத்தி இந்த நிற்காம வாஸ்தவத்தில் ஒரு பக்தனுக்கு வேண்டின பலனை விட அதிகமாக பல மடங்கு அதிகமான பலனை கொடுக்கவும் அவனை பயத்திலிருந்து ரட்சிக்கவும் உன்னுடைய திருவடி கமலங்கள் மட்டுமே போருமானதாக இருக்கே, அதுவே பெரிய எக்ஸ்பர்டீஸாக இருக்கே. அதனால தான் உன் காலில் எல்லாரும் வந்து சரணாகதின்னு விழறா. சரண்யே லோகானாம் என்று ஸ்லோகத்துக்கு அர்த்தம் பண்ணுறார் ஆச்சாரியார். அம்பாளை வரதான்னு சொல்லி கைகளில் பாசாங்குஷம், இக்ஷு தண்டம், பஞ்சபாணம் எல்லாம் இருக்கே, அவள் கைகள் பிஸியாக இருக்கே, எப்படி வரத்தை கொடுப்பாள் என்றால் நேராக அவள் காலை பார்த்துண்டா போரும், சாக்ஷாத் அம்பாளின் திருவடி தரிசனம் இருக்கே, அந்த காலினாலேயே நமக்கு வேண்டிய வரத்தையும் அபயத்தையும் அம்பாளின் காலே அனுகிரகம் பண்ணுறதால அதை பிடிச்சுண்டா போரும்னு அர்த்தம் பண்ணலாம் வரதான்னு. அடுத்தது வாமநயனா. வாமங்கிறதுக்கு பல அர்த்தங்கள் இருக்கு. ஒரு அர்த்தம் அழகிய, ரொம்ப அழகானதுன்னு, அழகிய கண்களை உடையவள். அம்பாளுடைய உபாசனா மார்க்கத்தில் வாம மார்க்கம்னு கூட சொல்றது உண்டு. மனசை இழுக்கக்கூடிய அழகுள்ளதான மார்க்கமாக இருக்கிறதுனால இதற்கு வாம மார்க்கம்னு பேர். அடுத்த நாமா வாருணி மதவிஹ்வலா. வாருணி நான் வருணனுக்கு பிரியமானதுன்னு ஒரு அர்த்தம். இன்னொன்று வருணனுக்கு பிறந்தவள், குழந்தை, வருணனோட குழந்தைக்கு வாருணின்னு பேர் அப்படின்னு பலது இருக்குது. ஒன்னொன்னத்தை வச்சு ஒரு ஒரு அர்த்தம் பண்ணலாம். வாருணி என்ற வருணனுக்கும் பிரியமான ஒரு மது, பேரிச்சம்பழத்தை கொண்டு தயாரிக்கப்படுற மது, அதனால் பூரித்து இருப்பவள்னு ஒரு அர்த்தம் வாருணி மதவிஹ்வலான்னு. விஸ்வாதிகா, விஸ்வ அதிகா, விஸ்வம்னா யூனிவர்ஸ் தெரியும், உலகங்கள். அதிகா அதில் எல்லாவற்றிலும் மேம்பட்டவள். விஸ்வாதிகா இந்த உலகமும் பிரம்மாண்டங்களும் எல்லாவற்றையும் தாண்டின ஸ்வரூபமாக அவள் இருக்கா. தேவி பாகவதத்தில் அந்த கதையை பார்த்தோம். விராட் ஸ்வரூபம் காட்டும் பொழுது அவளின் ஒரு அங்கமாக விராட் ஸ்வரூபத்தில் ஒரு சின்ன போர்ஷனாக இந்த உலகங்கள் எல்லாம் இருக்குன்னு பார்த்தோம். ஆகையினால அதையும் தாண்டினவளாக இருப்பதாக விஸ்வாதிகா.
வேதவேத்யா, இது ரொம்ப ஒரு அழகான நாமா. வேதங்களால் அறியத்தக்கவள், வேதங்களால் அவளை அறிய முடியும். விராட் ஸ்வரூபத்தை பற்றி சொல்லக்கூடிய புருஷ சூக்தமானது விராட் புருஷனிடமிருந்து தான் வேதங்கள் வெளியில் வந்ததுன்னு சொல்கிறது. தஸ்மாத் யக்ஞாத் சர்வகுதக நிஜசாமா என்று விராட் புருஷனால் வெளியில் வந்த வேதங்களால் மட்டுமே விராட் புருஷனை நாம் மறுபடியும் தெரிஞ்சுக்க முடியும். அவருடைய இன்டகிரண்ட் பார்ட்டாக இருந்ததுனால அதனை பிடிச்சுண்டு அதனுடைய வழியாகவே போய் அவரை யாருன்னு தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்லலாம். இன்னொரு விதம், அம்பாளுடைய ஸ்ரீநகரத்திற்கு 4 சைடு, 4 வாசல்களாக ரிக் யஜுர் சாம அதர்வன நாலுமே 4 வாசல்களாக அமைஞ்சிருக்கு என்று ஸ்ரீபுர வர்ணனையில் இருக்குது. அப்போது அவளுடைய அரண்மனைக்கு போகிறதுக்கு கேட் இதுதான், இது வழியாக தான் போய் அவளை பார்க்க முடியும் என்று நாம் தெரிஞ்சுக்க முடியறது. இன்னொரு விஷயம் நம்ம பார்த்தோம்னா லலிதா சஹஸ்ரநாமத்துக்குள்ளேயே இதுக்கு ஒரு ஆன்சர் வச்சுருக்கா. ஸ்ருதி சீமந்த சிந்தூரி கிருதபாதாப்ஜ தூளிகான்னு பார்த்தோம். அதையே தான் அபிராமி பட்டர் அருமறைகள் அருமறைகள் பழகிச் சிவந்த பதாம்புயத்தாள்னு பார்த்தோம். அதனுடைய அர்த்தம் என்ன? வேதமாதாவானவள் அம்பாளுடைய திருவடியில் நமஸ்காரம் பண்ணின்னு இருக்கா. அவளுடைய சிரசில் இருக்கக்கூடிய சீமந்தத்தில் இருக்கிற குங்குமம் அம்பாளின் பாதத்தில் தூளியா அர்ச்சித்து அவள் காலில் விழுந்து கிடக்கிறதுன்னு பார்த்தோம். அம்பாளோ ஒரு பெரிய விராட் ஸ்வரூபம். அவளோ அவ்வளோ சுலபமாக எல்லாராலையும் தெரிஞ்சுக்க முடிய போகிறது இல்லை. ஆனால் இந்த வேதம் வேதாந்தம் என்று சொல்லக்கூடிய சிரசுன்னு சொன்னால் வேதாந்தம் தான். ஞானஸ்தானம்ங்கிறதுனால வேதத்தின் சிரசு தான் வேதாந்தம். வேதாந்தம் என்று சொல்லப்படுகிற உபனிஷத்துக்கள் நாம் எல்லாருமே ஆக்சஸ் பண்ணக்கூடிய விஷயமா கையில் இருக்குது. நமக்கு தெரியக்கூடியதாக நாம் படித்து புரிஞ்சுக்கக்கூடியதான விஷயங்களாக இருக்குது. அதுக்கு பெரிய கிரெடிட் ஆச்சாரியால் எழுதி வச்சிருக்கிற பாஷ்யங்கள், உபனிஷத் பாஷ்யங்கள் எல்லாம் ஆச்சாரியாலோடதை பார்க்கலாம். அப்படிப்பட்ட உபனிஷத்துக்கள் மூலமாக நாம் அம்பாளின் சரணத்தை ஈஸியாக பிடிச்சுடலாங்கிறது தான் ஸ்ருதி சீமந்த சிந்தூரிங்கிறத நாமாவை ரீகால் பண்ண வேண்டியிருக்கு. வேதமாதாவின் தலை அப்படின்னு சொல்லும் பொழுது வேதாந்தம் தான், வேதங்களின் சிரஸ். அப்போது அந்த உபனிஷத்துக்கள் அம்பாள் கால்லையே கிடக்கிறது. நமக்கு உபனிஷத்துக்கள் என்னன்னு நம்மால் ஆக்சஸ் பண்ண முடியறது. ஸோ நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயத்தை பிடிச்சுட்டோம்னா அந்த உபனிஷத் அம்பாளுடைய சரணத்தை நமக்கு காட்டி கொடுக்கும். அதன் மூலமாகவே அவள் காலை நாம் பிடிச்சுண்டுடலாம் என்பதாக இந்த நாமாவை நாம் அர்த்தம் பண்ணிக்கணும். கேனோபனிஷத்தில் தலவக்கார பிராமணத்துக்குள்ள ஒன்று இருக்குது. அதுக்கு பேர், அந்த உபனிஷத்துக்கு பேர் தலவக்கார பிராமணத்து உபனிஷத்துன்னு பேர் உண்டு. இந்த உபனிஷத்தில் ஒரு கதை வருது. அந்த கதையை சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுற இடத்துல தெளிவாக பிரத்யக்ஷமாக வார்த்தைகளினால் ஒரு ஸ்திரீயாக உமா என்கின்ற பெயருடன் அந்த பரபிரம்மம் அங்கே வந்து அவளுக்கு தரிசனம் பண்ணி வச்சதாக, அவளுக்கு ஞானத்தை போதனை பண்ணித்து என்பதாக ஸ்பஷ்டமான வார்த்தைகளால் சொல்லப்பட்டிருக்கு. உமா ஹைமவதி. திருமூலர் கூட ஒரு ஸ்லோகத்தில் சொல்கிறார், மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை, பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதமே அப்படின்னு திருமூலர் சொல்கிறார். மரத்தினால் செய்யப்பட்ட ஒரு யானையை அழகாக ஒரு தச்சம் பண்ணி வச்சிருக்கான். ஒரு குழந்தை அதை பார்க்கும்போது மரத்தை மறைத்தது மாமத யானை. மரங்கிற ஆப்ஜெக்ட் அதுக்கு தெரியல அந்த குழந்தைக்கு. என்ன அழகாக இருக்குது இந்த யானைன்னு நெஜ யானை தன்னோட கண்ட்ரோலில் இருக்கிறதா நினச்சின்னு அந்த குழந்தை அதை கட்டிண்டு விளையாடி கழிக்கிறது. அதே யானை பொம்மையை அந்த குழந்தை பெருசான பிறகு அந்த பொம்மையை பார்க்கறது. அப்போ என்ன ஆறுது? மரத்தில் மறைந்தது மாமத யானை. யானையை காணோம், ஒரு wood piece of art work அப்படின்னு செய்யப்பட ஒரு விஷயம். ஞானமும் போதமும் வந்த பிறகு வுட்டில் இவ்வளோ நன்னா பண்ணியிருக்கானே இந்த தச்சன்னு நாம் நினைக்கிறோம். குழந்தையா இருக்கும் பொழுது விளையாடின மாதிரி பெரியவாளாக ஆனதுக்கப்புறம் அதை கட்டிண்டு விளையாட போகிறது கிடையாது. அது ஒரு பீஸ் ஆஃப் ஒர்க் வுட்டுன்னு சந்தோஷமாக பார்க்க போகிறோம். பரம் அதே மாதிரி தான். பரம் என்னும் பரமாத்ம தத்துவத்தை மறைச்சுண்டு, பார் என்றால் உலகம் முதலான பஞ்சபூதங்கள், பஞ்சபூத சக்திகளில் இந்த உலகம் முதற்கொண்டு எல்லாமே மாயைகள். இந்த மாயைகள் எல்லாம் சேர்ந்து பரத்தை நம்ம கண்ணிலேருந்து மறைக்கிறது. உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய மூளை வளர்ச்சி ஸ்டேஜில் இருக்கும் பொழுது மரம் என்பது தெரியலை, யானை தான் தெரிஞ்சுது. விளையாடிண்டு இருக்கோம், அதை தாண்டி க்ரோ ஆகலை. அப்போது இந்த உலகத்தை பெரிய விஷயமா பார்த்து பரத்தை மறந்துட்டு பராசக்தியை மறந்துட்டு நம்மளே கிராஜுவேட் ஆயிட்டோம் அப்படின்னா உள்ள ஒளி பெருகிடுத்துனா நமக்கு அடுத்தபடியான அறிவு வளர்ந்து குழந்தைங்கிற ஸ்டேஜ் போய் நிஜமாகவே அறிவு முதிர்ச்சி உள்ளவாளாக நாம் ஆனாவிட்டு என்ன ஆறுது? பரத்தில் மறைந்தது பார் முதல் பூதமே. எப்படி மரத்துக்குள்ள யானை மறைஞ்சதோ மரம் மட்டுமே தெரிஞ்சதோ அதுபோல அந்த பராசக்திக்குள்ள ஜெகத்து முதலான எல்லாமே அடங்கிட்டதாகவும் பராசக்தி ஒன்று மட்டுமே நம் கண்ணுக்கு தெரியறதாகவும் கிராஜுவேஷன் நமக்கு கிடைக்கணும். அப்போதான் நாம் வளர்ந்துருக்கோம், நமக்கு அறிவு வளர்ந்துருக்குன்னு அர்த்தமாறுது. அடுத்தது நாமா 340வது நாமா விலாசினி, கேளிக்கைகளில் ஈடுபடுபவள் என்று ஒரு அர்த்தம். கேளிக்கையில் ரமித்து இருப்பவள். விலாசம்னா கேளிக்கை, கேளிக்கையில் ஈடுபாடு உள்ளவளாக இருப்பவள் விலாசினி. மாயையில் அடிக்கடி மாயையில் அடிக்கிற கூத்து இருக்கே, மாயையாக வச்சுட்டு லோகத்தில் அடிக்கிற கூத்துகளில் கேளிக்கைகளில் ஈடுபட்டு இருப்பவள். குழந்தைகளை வச்சுட்டு விளையாட்டு காமிக்கிறது, அந்த விளையாட்டை பார்த்துட்டு தாயாரும் கூடவே உட்காந்துன்னு ரசிப்பா இல்லையா? அந்த யானை குதிரையோட சண்டை போட்டது, யானை கீழே விழுந்தெடுத்து அது எழுந்தது, பதிலுக்கு இதை அடிச்சுது அதை அடிச்சுது, அவளும் குழந்தையாவே மாறி குழந்தையோட உக்காந்துன்னு விளையாடுறா. அதுபோல விஷ்ணு மாயையாகப்பட்டவள் தான் தான் கல்பித்த மாயா உலகத்தில் தன்னோட குழந்தைகளோட விளையாடின்னு இருக்கும் பொழுது தானும் அந்த கேளிக்கைகளில் ஈடுபட்டு கழிச்சுன்னு இருப்பவளாக விலாசினி இருக்கு. நாளைக்கு 341 ஆரம்பிப்போம். ஸ்ரீமாத்ரே நமஹ. உமா ஹைமவதி பவ்யக்ஷோபமானாம்னு ஒரு சின்ன கதை தான். ஒரு சமயம் தேவாசுர யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்தில் வழக்கம் போல் அம்பாள் அனுகிரகம் பண்ணி தேவாளுக்கு ஜெயம் வந்துடுத்து. ஜெயிச்சதும் நாம் என்ன பண்ணுறோம், ஒரு செலிப்ரேஷன் வெற்றி விழா வச்சுட்டா நம்ம தான் ஜெயிச்சோன்னு வெற்றி விழாவில் கலந்துண்டு ரொம்ப ரமிச்சுன்னு இருக்கும் பொழுது அங்கே ஒரு என்னென்ன சொல்ல முடியாத அளவுக்கு பெருசாக யக்ஷஸ்வரூபம் அங்கே வந்து நிற்கிறது. அடிமுடி பார்க்க முடியலை, பெருசாக ஒரு பிழம்பா அங்கே நிற்கிறது. அது என்னன்னு பார்த்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி தேவராஜனாகப்பட்ட இந்திரன் அக்னியை அனுப்புகிறான். அக்னி நேராக போகிறான். நீ யாருப்பான்னு அக்னியை பார்த்து கேட்க அந்த யக்ஷம் கேட்கறது, நீ யாரு, உனக்குள்ள சக்தி என்னன்னு கேட்கறது. அக்னி எப்படி புரிஞ்சுன்னு இருக்கணும், உனக்குள்ள என்ன உனக்கு சக்தி கொடுக்கறதுன்னு உனக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியை புரிஞ்சுக்கணும். இவாளெல்லாம் தான் வெற்றி விழான்னு தலையில வச்சுட்டு ஆடின்னு இருக்காளே. நான் ஜாதவேதஸ்ன்னு பேர், என்னோட பேர் ஜாதவேதஸ். நான் எதை கொடுத்தாலும் பஸ்மீகரணம் பண்ணிடுவேன், க்ஷணத்தில் எரிச்சு சாம்பலாக்கிடுவேன் என்கிறான். அப்படியா, அப்போது இதை கொஞ்சம் சாம்பலாக்கு என்று ஒரு துரும்ப கிள்ளி போடுறது. அக்னி எவ்வளவோ ஊதி பார்க்குறான், அது ஒன்றுத்துக்கும் மசியலை, பஸ்பமாகலை. உடனே திரும்பி வந்துடுறான். தேவராஜன் கிட்ட சொல்கிறான், அது என்னவோ ரொம்ப பெருசாக இருக்குது, என்னன்னு புரியலை, ஒரு துரும்ப கிள்ளி போட்டு இதை எரித்து சாம்பலாக்குன்னு சொல்லித்து என்னால் பண்ண முடியலை, அபஜயப்பட்டுட்டேன் அப்படிங்கிறது. உடனே அடுத்த பவர்ஃபுல் ஆஃபீஸர்னு வாயுவை அனுப்புகிறான்.
வாயு போய் நிற்க நீயா இருப்பான்னு யக்ஷன் கேட்கறது. நான் வாயு, மதர வயசுன்னு பேர். இந்த உலகத்திலே எதுவாக இருந்தாலும் இந்த பூமி மேலே இருக்கிற எந்த விஷயத்தையும் அடித்து தூக்கி எடுத்துன்னு போயிட முடியும், கேரி பண்ணின்னு போயிடுவேன் அப்படிங்கிறான். அப்படியா, இதை தூக்கிட்டு போ அப்படின்னு சொல்லி திரும்ப கிள்ளி தூக்கி போடுறது. வாயுவும் எத்தனையோ ஊதி பார்க்கறான், தட்டி பார்க்கறான். ஒரு சின்ன துரும்ப அவனால் மூவ் பண்ண முடியல. அவனுக்கும் அபஜயமாயிடுத்து. அவனும் திரும்பி போகிறான். இவா ரெண்டு பேருமே அபஜயமாயிடுத்துன்னு சொல்லவும் தேவராஜனுக்கு ஆஹா, நம்ம எல்லாரையும் தாண்டின பெரிய சக்தியாக இருக்கு, நம்ம ஒரு வெற்றி விழான்னு கொண்டாடலாம்னு பார்த்தா இந்த நேரத்தில் முதல்ல என்னன்னு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியலையே. அதுக்கு மேலே ஒரு காரியத்தை பண்ணணும்னா அவளுக்கு ரொம்ப எக்ஸ்பர்டீஸாக இந்த ஏரியாவில் இவாளால் தெரிஞ்சு ஜெயிச்சு காட்ட முடியல. அபஜயத்துக்கு மேலே அபஜயமாக வந்துன்னு இருக்கு. அப்போது இது பெரிய சக்தியாக தான் இருக்கணும்னு கர்வத்தை, நம்ம தான் ஜெயிச்சோங்கிற திமிரு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு நிமிஷம் ஈஸ்வர தியானத்தில் பக்தியோட என்ன இது அப்படின்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டு வரான். நானே நேரில் போய் பார்க்குறேன்னு வரான். பயபக்தியோட சுவாமியை பிரார்த்தனை பண்ணின்னு வந்ததுனால அங்கே இருந்த யக்ஷம் எங்கே யக்ஷம் இருந்ததோ அந்த இடத்துல அந்த ஆகாசத்தில் பளீர்னு மகா தேஜஸோட பகுசோபமானாம்னு தங்க வர்ணத்தோட ஹைமவதி, ஹைமம் ஹேமம் ஸ்வர்ணம் போல ஜுவலிச்சுன்னு இருக்க மாதிரி பிரகாச ரூபிணியா அங்கே உமாங்கிற பேரில் உமா என்கின்ற ஒரு ஸ்திரீ ரூபத்தில் அங்கே தரிசனம் கொடுக்குறா அந்த பரமாத்மா என்று வருது. அவளை பார்த்ததும் இங்கே இருந்தது யாரு என்ன அந்த சக்தின்னு புரிஞ்சுக்க முடியலையேம்மா, நீ தான் அனுகிரகம் பண்ணணும்னு கேட்குறான். அப்போது அவள் சொல்கிறா, நீங்கள் ஜெயிச்சேன் ஜெயிச்சேன்னு கொண்டாடின்னு இருக்கேளே, அது உங்களோட ஜெயிப்பு இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோங்கோ. இங்கே லோகத்தில் இருக்கிற விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் மூல ஆதாரமாக இருக்கக்கூடிய பரபிரம்மம் பரமாத்மா என்பது ஒன்றுதான். அதனுடைய சக்தியினால தான் நீங்கள் நடக்கிறது பேசுறது எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும்போது நாங்கள் ஜெயிச்சிட்டோன்னு நினச்சி போயின்னு இருக்கிறத சரியான்னு நீ யோசிச்சு பாரு என்று சொல்லி ஆத்ம தத்துவத்தையும் அந்த ரகசியத்தையும் இங்கே அம்பாள் இந்திரனுக்கு உபதேசம் பண்ணுறா. ஞானத்தை உபதேசிக்கிற அம்பிகையாக அங்கே இங்கே இருப்பதனால ஞானாம்பிகைன்னு ஸ்ரீவித்யா, வித்யைனா ஞானம், ஸ்ரீ போட்டு சொல்லும் பொழுது விசேஷமான ஞானம், ஆத்மாவை பற்றின ஞானமாக அங்கே அம்பாள் வித்யாஸ்வரூபிணியாக தரிசனம் கொடுக்கிறார்.
உமா ஹைமவதிங்கிற பேரில் கேனோபனிஷத் அந்த பேரை உபயோகப்படுத்துறது. பகுக்ஷோபமானாம்னா வித்யையுடைய ஸ்வரூபம்னாலே பிரகாசிச்சுன்னு இருக்காங்கிறதுன்னு ஒன்று. இன்னொன்று ஹைமவதின்னு ஸ்வர்ண வர்ணத்தில் அம்பாள் ஜொலிக்கிறாள். அம்பாள் கண்ணை மூடி பார்த்தால் பளபளான்னு உள்ளே பிரகாசத்தை வாரி வழங்குற மாதிரி ஒரு ஸ்வரூப தரிசனம். அப்படி அம்பிகையை பற்றி சொல்லி உபனிஷத்தில் சிவன் விஷ்ணுன்னு தனித்தனியாக ஐடென்டி பண்ணி சொல்கிறது இல்லை. ஆனால் இங்கே ஸ்பெசிஃபிக்காக ஐடென்டிஃபை பண்ணி அம்பாள் உமான்னு சொல்லி இவள் தான் இங்கே வந்து உபதேசம் பண்ணியிருக்கான்னு, அவள் தான் பிரம்மமாக இருந்தாங்கிறது எல்லாம் இந்த கதையில் வர்றது. துர்கா சூக்தம் சொல்கிறோம். துர்கை கிட்ட சொல்கிறத விட ஜாத்தவேதஸ் என்னும் அக்னி கிட்ட பிரார்த்தனை பண்ணுறது, இந்திரன் கிட்ட பிரார்த்தனை பண்ணுறதாக தான் துர்கா சூக்தம் இருக்குது. ஏன்னா அவ தானே இவளை நேரில் முதல்ல தரிசனம் பண்ணினவாளா இருக்கா, அக்னியும் வாயுவும் இந்திரனும். அவளுடைய தரிசனம் பெற்ற அந்த பக்தர்கள் மூலமாக அவள்கிட்ட ரீச் பண்ணுறதாக துர்கா சூக்தம் அமைஞ்சிருக்கு. வேதத்தினுடைய அந்தமான உபனிஷத்தின் வழியில் வேதத்தின் வழி நாம் அம்பாளை அறிய முடியும் என்பதாக இந்த நாமா வேத வேத்யா. அடுத்த நாமா விந்தியாச்சல நிவாசினி. விந்திய அச்சலம், அச்சலம்னா மலை, அச்சலம்னா நகராதது, நகராத மலையாகிய விந்திய மலை, விந்தியம் என்னும் மலை, விந்திய மலையில் வசிப்பவள். தேவி மகாத்மியத்தில் அம்பாளே சொல்கிறதா ஒரு விஷயம் வருது 11வது அத்தியாயத்தில், தேவி ஸ்துதின்னு அத்தியாயம். அதில் 40, 41, 42 அந்த ஸ்லோகத்தில் வருது. நந்த கோபக்ரியே ஜாதா யசோதா கர்ப்ப சம்பவா ததஸ்தேன நாசிய இஷ்யாமி விந்தியாச்சல விநிவாசினின்னு. அதில் சொல்கிறது வைவஸ்வத மன்வந்தரம் என்று சொல்லக்கூடிய 28வது சதுர்யுகம் நடக்கும் பொழுது சும்பன் நிசும்பன் என்ற பெயருடைய கொடிய அசுரர்கள் 2 பேர் உற்பத்தியாக போகிறா. அவர்களை அழிக்கப் போகும் நான் அங்கே நந்தகோபரின் இல்லத்தில் யசோதையின் கருவிலே தோன்றி விந்தியாச்சலத்திலே வசிக்கப் போகிறேன். இப்படி பிறந்து வளரக்கூடிய நான் அப்பொழுது அவர்களை நாசம் செய்யப் போகிறேன் என்று சொல்றா. நந்தா என்ற பெயருடன் நந்தகோபர் வீட்டில் அவதாரம் பண்றா என்று அம்பாளே சொல்றதாக தேவி மகாத்மியத்தில் 11வது அத்தியாயத்தில் இருக்கு. இந்த நந்தாவை தான் கிருஷ்ணனுக்கு பதில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு தூக்கிண்டு போறார் வசுதேவர். அந்த குழந்தையை சொல்றதுக்கு குழந்தைய கொல்றதுக்கு கம்சன் வரும்பொழுது இந்த குழந்தை வானத்துக்கும் பூமிக்குமாக நின்றுண்டு நந்தாங்கிற குழந்தை கம்சனுக்கு உனக்கு அழிவு காலம் நெருங்கிடுத்து, உன்னை கொல்ல போகிறவன் இங்கே இல்லை, அது நான் இல்லை, இன்னொரு இடத்துல அவன் சேஃபாக வளர்ந்துன்னு இருக்கான், உனக்கு காலம் ஆரம்பமாயாச்சுன்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறது. அதுதான் நந்தாங்கிற பெயரோட விந்தியாச்சலத்தில் வசிப்பவளாக இருந்து இவள் தான் சும்ப நிசும்பர்களை அழிச்சான்னு தேவி மகாத்மியம் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். விந்தியாச்சல நிவாசினி. அடுத்த நாமா விதாத்ரி. விதாத்ரி அப்படின்னா உலகத்தை தாங்குபவள். தாத்ரினா தாயார், விதாத்ரி விசேஷமான தாயார். என்ன விசேஷம் இவளுக்குன்னா இந்த உலகத்தையே தன்னுடைய கர்ப்பத்தில் சுமந்து சிருஷ்டி பண்ணி கொடுத்து வளர்ப்பவள் என்று விசேஷமான தாயாராக இருக்கா. அல்லது உலகத்தை தாங்குபவளேன்னு நேரடியாக அர்த்தம். விதாதானா பிரம்மாவுக்கு கூட ஒரு பேர், சிருஷ்டி பண்ணுறவள் என்பதால் பிரம்ம பத்னியாக இருப்பவளுக்கு விதாத்ரின்னு பெயர். இன்னொன்று தாத்ரினா நெல்லிக்காய்க்கு தாத்ரின்னு பேர். விதாத்ரி விசேஷமாக நெல்லிக்கனியில் ஆவல் உடையவள் என்று ஒரு அர்த்தமாறுது. அடுத்த நாமா வேத ஜனனி, வேதங்களின் தாயார், எல்லாவற்றிற்கும் தாயார். விராட் ஸ்வரூபத்தில் வேதங்கள் அவளிடமிருந்து வந்ததுனால வேதத்திற்கும் அவள்தான் தாயார். அடுத்த நாமா விஷ்ணு மாயா. விஷ்ணு காப்பாற்றும் சக்தி, எல்லா இடத்துலையும் சர்வ வியாபியாக நீக்கமர நிறைந்திருக்கும் ஒரு பொருள் விஷ்ணுன்னு அர்த்தமாறுது. பரம்பொருளான சர்வ வியாபியாக இருக்கக்கூடிய ஒரு சக்தி, அந்த பரம்பொருளின் மாயா சக்தியாக இவள் இருக்கா.